Flash theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அமீர் நடிப்பிலோ அல்லது இயக்கத்திலோ படங்கள் வந்து ரொம்ப நாட்களாகிறது. ஆதம் பாவா இயக்கத்தில் அமீர் ஹீரோவாகவும் சாந்தினி ஹீரோயினாகவும் நடித்து வெளிவந்திருக்கும் படம் உயிர் தமிழுக்கு. இவர்கள் தவிர ஆனந்தராஜ், ராஜ்கபூர், இமான் அண்ணாச்சி போன்றவர்களும் மறைந்த மாரிமுத்து, மாய்சுந்தர் போன்றவர்களும் இந்த படத்தில் நடித்திருக்கிறார்கள். இவர்கள் நடித்து வெளிவந்திருக்கும் இந்த படம் உயிர் தமிழுக்கு. அரசியல் படம் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி காதல் படமாகவும் வந்திருக்கிறது. இது அரசியல் படமாகவும் இல்லாமல் காதல் படமாகவும் இல்லாமல் போனதுதான் வேதனை. ஆளும் கட்சி மாவட்ட செயலாளர் ஆனந்தராஜ் கொலைப்பழி அமீர் மீது விழுகிறது. ஆனந்தராஜின் மகள் சாந்தினியை உயிருக்குயிராய் காதலிக்கிறார் அமீர். சாந்தினியின் கேரக்டர் பெயர்தான் தமிழ். அரசியலில் சாதாரண தொண்டனாக இருக்கும் அமீருக்கு கவுன்சிலர் தேர்தலில் நிற்கும் தமிழை பார்ப்பதற்காகவே இன்னொரு தொகுதியில் அவர் போட்டியிடுகிறார். காதல் கைகூடும் வேளையில் ஆனந்தராஜ் கொல்லப்படுகிறார். அந்த கொலை பழி அமீர் மீது விழுகிறது. அந்த கொலை பழியிலிருந்து அமீர் மீண்டாரா, காதலி தமிழ் என்கிற சாந்தினியை கரம் பிடித்தாரா என்பது கதை. ஏற்கனவே தாய் மாமன், மாமன் மகள் படங்களில் முறைப்பெண் மீனாவை அடைய சத்யராஜ் கவுண்டமணியுடன் சேர்ந்து முயற்சி செய்வாரே, அதே போலத்தான் இமான் அண்ணாச்சியுடன் துணையோடு காதலை கைகூட வைத்தாரா அமீர் என்பது கதை. எம்ஜிஆர் பாண்டியன் என்னும் கேரக்டரில் எம்ஜிஆரின் தீவிர ரசிகராக நடித்திருக்கிறார் அமீர். ரஜினி, அஜித், விஜய், தனுஷ், சிம்பு என்ற ரசிகர்கள் டைவர்ட் ஆகி போய்விட்ட இந்த காலத்தில் அந்த காலத்தை நினைவுபடுத்தும்படியாக எம்ஜிஆர் ரசிகராக எம்ஜிஆர் கட்டவுட்டுடன் எம்ஜிஆர் வேஷம் போட்ட குட்டி நடிகர்களுடன் ஒரு பாட்டு பாடி நடித்திருக்கிறார் அமீர். இந்த பாடலை தனது கடைசி பாடலாகவும் எஸ்பிபி பாடியிருக்கிறார் என்பதை டைட்டிலில் போடுகிறார்கள். படத்தில் நிறைய அரசியல் நையாண்டி காமெடி காட்சிகள் உள்ளது. வழக்கமாக அரசியல் கதை படங்களில் வரும் மூஞ்சிகள் இதிலும் அரசியல்வாதி கேரக்டரில் நடித்திருக்கிறார்கள். வித்யாசாகர் இசை நன்றாக தரத்துடன் உள்ளது. அழகான பல்கியான ஹீரோயின் சாந்தினி சிரித்த முகத்துடன் நன்றாக நடித்திருக்கிறார். மற்றபடி அரசியல் படங்களில் வரும் நக்கல் நையாண்டி காட்சிகளும் படம் முழுக்க இருக்கிறது. ஆனால் அது ஒரு பாசிங்காகவே இருக்கிறது. சாதாரணமாக யூகிக்கக்கூடிய படத்தின் கதை மற்றும் காட்சி நகர்வுகள்தான். அமீர் துடிப்பாகத்தான் நடித்திருக்கிறார். ஆனால் பாக்கியராஜ், ராமராஜன் போன்றவர்களைத்தான் இது போன்ற கேரக்டரில் நடித்திருக்கிறார்கள். அமீருக்கு இது புதுசு என்றாலும் அவரை எம்ஜிஆர் ரசிகனாக பொருந்தி நம்மளால் சிக்க முடியவில்லை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.